ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோன்னா ஒரு அதிரடியான சோதிட தாள்களை தான் பார்க்க போகிறோம். ஸோ பார்க்குறதுக்கு முன்னாடி எதை பற்றிய தாள்கள் பார்க்க போகிறோம் அப்படிங்கிறத இன்ட்ரோவில் வந்து ஷேர் பண்ணுறேன். எதை பற்றிய தாள்கள் பார்க்க போகிறோம் அப்படிங்கிறத இன்ட்ரோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. தற்போது 2025 ஆண்டில் தமிழ் மாதத்தில் ஆறாவது மாதமான புரட்டாசி மாதமானது பிறந்து நடந்துட்டுருக்கு. இந்த புரட்டாசி மாதம் சாதாரண மாதம் கிடையாது, மிக மிக முக்கியமான மாதம். ஆன்மீக ரீதியாக சில மாதங்கள் முக்கியமான மாதமாக வரும்ல, அதில் ஒன் ஆஃப் the ஒரு முக்கியமான மாதம் தான் புரட்டாசி மாதம். புரட்டாசி மாதத்தில் சூரியன் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் கன்னி ராசியில் பயணம் செய்வார். அதனால் இது கன்னி மாதம் என்றும் அழைக்கப்படும். இந்த மாதத்துடைய ஸ்பெஷலே இந்த மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் சனிக்கிழமை விரதம் இருக்கிறது தான். பெருமாளுக்கு உகந்த மாதமாக இந்த புரட்டாசி மாதம் திகழ்கிறது. புரட்டாசி மாதம் ஒவ்வொரு சனிக்கிழமையிலுமே பெருமாள் வழிபாடு செய்யப்படும். அதே போல் புரட்டாசியில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் இன்னொரு ஸ்பெஷல் என்னென்னா நவராத்திரி மகாலயபட்சம். ஸோ மகாலயபட்சம் 15 நாட்கள், நவராத்திரி 9 நாட்கள், அமாவாசை, இந்த மாதிரி புரட்டாசியே ஒரு தெய்வீக மாதமாக கருதப்படும். அதனால் இந்த புரட்டாசி மாதத்தில் திருமணம் போன்ற சுபகாரியங்கள் செய்யப்படாது. அந்த அளவுக்கு புரட்டாசி மாதம் தெய்வத்துக்கே அர்ப்பணிக்கப்பட்ட மாதம். இந்த மாதத்தில் சுழற்றி அடிக்கக்கூடிய சுக்கிரன் வந்து வலுவாக இருக்கிறாரு. அதனால் ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் அடுத்த 10 நாட்கள் அசரீரி வாக்கு மூலம் எதிர்பாராத சம்பவங்கள் நடக்கும் என்பது குறிப்பிடப்படுது. அப்படி குறிப்பிடப்படக்கூடிய சம்பவங்களை ஒவ்வொரு ராசிக்கும் ஷேர் பண்ணிட்டு வரேன். அதில் கும்பம் ராசிக்கார நேயர்களுக்கு இன்னைக்கு ஷேர் பண்ண போகிறேன். கும்பம் ராசியில் பிறந்த நேயர்கள் இந்த ஒரு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்களோட ராசிக்கு என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. ஸோ கும்ப ராசிக்காரங்க உங்களுக்கு என்ன மாதிரியான பலன் கிடைக்குங்கிறத இப்போ நான் உங்களுக்கு புள்ளி விவரத்தோட ஷேர் பண்ண போகிறேன். அது உங்கள் நட்சத்திரத்துக்கேற்ப தெரிஞ்சு பயன் பெறுங்க. ஆக்சுவலி நம்ம லைஃப்பில் நடக்கக்கூடிய எல்லா நல்லது கெட்டதுகளுக்கு காரணமே நவக்கிரகங்கள் தான். நம்ம நம்பினாலும் நம்பாட்டியும் அதுதான் உண்மை. நவக்கிரகங்கள் நமக்கு சாதகமாக இருந்தால் சாதகமான பலனும், நவக்கிரகங்கள் நமக்கு பாதகமாக இருந்தால் பாதகமான பலனும் கிடைக்கும். அதிர்ஷ்டமும் ஆபத்தும் வருவதற்கு காரணமே கிரகங்கள் தான். நம்ம லைஃப்பில் அதிர்ஷ்டம் நல்லா இருக்குன்னா நவக்கிரகங்கள் அப்போ நல்ல முறையில் இருக்குன்னு அர்த்தம். அதே நவக்கிரகங்கள் நமக்கு பாதகமாக இருந்தால் அதனால் நமக்கு கஷ்டம் வரும்னு அர்த்தம். ஸோ கிரகங்கள் எப்படி இருக்கோ அதை பொறுத்து தான் நமக்கு பலன்கள் கிடைக்கும் அப்படிங்கிறத நாம் தெரிஞ்சுக்கிட்டாவே அதற்கேற்ப நாம் நடந்து பயன் பெறலாம். ஸோ அதனால் சுழற்றி அடிக்கக்கூடிய சுக்கிரனால் புரட்டாசியில் கவனமாக இருக்க வேண்டும் அப்படிங்கிறது 12 ராசிக்காரங்களுக்குமே சொல்லப்பட்டிருக்கு. உங்கள் ராசிக்கு என்ன மாதிரி கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறத இப்போ இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ணுறேன். உங்கள் ராசிக்கு என்ன மாதிரி கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் கும்ப ராசிக்காரங்க நட்சத்திரத்துக்கேற்ப தெரிஞ்சு பயன்பெறுங்க.
ஆவணி மாதம் நிறைவடைந்து புரட்டாசி மாதமானது தொடங்கிருச்சு. பல முக்கிய கிரகங்களுடைய பயிற்சியானது வலுவாக இந்த மாதத்தில் நடைபெறுது. கன்னி ராசிக்கு சூரியன் செல்லக்கூடிய மாதமான இந்த புரட்டாசி மாதம் 12 ராசிக்காரங்களுமே கவனமாக இருக்க வேண்டும். 12 ராசிக்காரங்களில் உங்கள் ராசிக்காரங்க எந்த மாதிரி கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறத குறித்து இந்த வீடியோவில் ஜோதிடர்கள் சொன்னதை விரிவாக பார்க்க போகிறோம். ஸோ கும்ப ராசிக்காரங்க உங்கள் நட்சத்திரத்துக்கேற்ப என்ன பலனுங்கிறத தெரிஞ்சுக்குங்க. ஒவ்வொரு கிரகங்களும் குறிப்பிட்ட கால இடைவெளியில் ஒரு ராசியிலிருந்து மற்றொரு ராசிக்கு பயிற்சியாகும். இந்த பயிற்சியானது சில ராசிக்காரங்களுக்கு சுப பலன்களையும் சில ராசிக்காரங்களுக்கு அசுப பலன்களையும் கொடுக்கும். ஆவணி மாதம் முடிந்து புரட்டாசி மாதம் தொடங்குனது இந்த டைம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ரொம்ப வலுவான நாளில் தான். கன்னிராசியில் சூரியன் வந்தது கரெக்டாக இந்த டைம் செப்டம்பர் 17ஆம் தேதி புதன்கிழமை. அன்னைக்கு இந்த நாள் பெருமாளுக்கு உகந்த ஏகாதசி திதி. அதில் தான் புரட்டாசியானது இந்த டைம் பிறந்தது. இதுவே ரொம்ப விசேஷமாக கருதப்படுகிறது. ஆக்சுவலி சூரியனும் புதனும் இணைந்து இந்த புரட்டாசி மாதத்தில் கன்னி ராசியில் அமர்றாங்க. சுக்கிரனும் கேதுவும் பஞ்சமஸ்தானத்தில் எனக்கூடிய சிம்ம ராசியில் வந்து ஸ்தானம் பெறுறாங்க. சனி வக்ரம் பெற்று சனி வக்ர பார்வையால் சூரியனும் புதனும் மாட்டிக்கொள்ளக்கூடிய சூழல் ஏற்படுது. சூரியனால் சனி பாதிக்கப்படக்கூடிய நிலை ஏற்படுது. குரு மிதுனத்திலையும் ராகு கும்பத்திலையும் அமர்றாங்க. இதில் என்ன ஒரு ஸ்பெஷல்னு பார்த்தீங்கன்னா, புதனுங்கிறது பெருமாள். புரட்டாசி மாதத்தில் அதனால் உங்கள் ராசிக்காரங்க பசுமாடுகளுக்கு மீன்களுக்கு அன்னதானம் கொடுப்பது அற்புதமான பலனை தரும். அப்படி இல்லைன்னா சனிக்கிழமை தோறும் விரதம் இருப்பது நன்மை பயக்கும். இந்த புரட்டாசி மாதத்தில் இது ரெண்டு பரிகாரங்களும் கண்டிப்பாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் உங்கள் ராசிக்காரங்க நீங்கள் செய்ய வேண்டும். இதை செய்தீங்கன்னா உங்களுக்கு ஏற்படக்கூடிய ஆபத்திலிருந்து தப்பிக்கலாம். ஸோ அதனால் மறக்காமல் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் இதை செய்திடுங்க. பொதுவாகவே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இதை மாதிரி பரிகாரம் நீங்கள் செய்யும்போது அதை நம்பிக்கையோடு செய்யணும். அப்போ தான் உங்களுக்கு பரிகாரமானது பலிக்கும். ஸோ இவ்வளோ நேரம் உங்களுக்கு ஆன்மீக ரீதியாக என்ன மாதிரி முக்கியம் அப்படிங்கிறத சொன்னேன். இப்போ உங்கள் ராசி நட்சத்திரத்துக்கு பலன்களை சொல்ல போகிறேன். ஸோ என்ன பலன்கள்ங்கிறத தெரிஞ்சுக்குங்க. கும்பராசி அவிட்டம் 3-4 பாதங்களில் பிறந்தவங்களுக்கு ஃபஸ்ட்டு சொல்லப்பட்டிருக்கு. அமைதியாக செயல்படக்கூடிய உங்களுக்கு இனி சில சங்கடங்களுக்கு ஆளாகி வரக்கூடிய நிலையில் பிறருக்கு உங்கள் வாழ்க்கையில் மாற்றங்கள் நிகழ்கிற மாதிரி இருக்கும். சூரியன் கேது சஞ்சரிப்பதால் சிக்கல் நெருக்கடி ஏற்படும் என நீங்கள் பயப்பட வேண்டாம். குரு பகவான் பார்வையால் அனைத்து சிக்கல்ல இருந்து வெளிவருவீங்க.
குரு பார்க்க கோடி புண்ணியம் என்ற வார்த்தையை உணர்வீங்க. உங்கள் செல்வாக்கு வெளிப்படும். நீங்கள் யார் என்பதை உலகம் காணும். அதே நேரத்தில் பணிபுரியக்கூடிய இடத்துல வேலைபளு என்பது கூடுதலாக இருக்கும். அதில் ஆதாயமும் இருக்கும். சுக்கிரன் சஞ்சாரத்தினால் எதிர்பார்ப்பு நிறைவேறும். நீங்கள் எதிர்பார்த்த உதவிகள் தக்க சமயத்தில் உங்களுக்கு கிடைக்கும். செய்து வரக்கூடிய தொழிலில் வருமானம் அதிகரிக்கும். புதிய முயற்சிகள் பலிக்கும். இருப்பினும் வியாபாரிகள் கணக்கு வழக்குகளில் கவனமாக இருப்பது, அரசு பணியில் இருப்பவங்க எச்சரிக்கையாக பணியாற்றுவது நல்லது. நியாயமான வருமானத்திற்கு மேற்பட்ட எந்த வருமானத்திற்கும் இந்த டைம் ஆசைப்பட வேண்டாம். அதனால் நெருக்கடிகள் சந்திக்க வேண்டியது வரும். புதன் பகவானின் சஞ்சாரத்தினால் எதிர்பார்ப்பு பூர்த்தியாகும். வருமானம் உயரும். ஒரு சிலருக்கு புதிய சொத்து சேரும். கேட்ட இடத்திலிருந்து கேட்ட உதவி கிடைக்கும். மாணவர்களுக்கு படிப்பில் அக்கறை அதிகரிக்கும். உங்கள் ராசி நட்சத்திரத்துக்கு இதுதான் பலன். இதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், எந்த ராசி நட்சத்திரத்துக்கு சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா சதயமில் பிறந்தவங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. நினைத்ததை சாதிக்க வேண்டும் என்ற நோக்கத்தோடு செயல்பட்டு வரக்கூடிய உங்களுக்கு இனி நாட்கள் நன்மையாக இருக்கும். உங்கள் நட்சத்திரநாதன் கேது, சூரியன், குரு, செவ்வாய் ஆகியோருடைய சஞ்சாரத்தால் உங்கள் மனக்குழப்பம் அதிகரிக்கும். இது உங்களுக்கு சோதனை காலம். குலதெய்வத்தின் அருளால் பொறுமையோடு இருந்து சாதனை படைக்கணும். கோயில் வழிபாட்டினால் நிம்மதியும் திருப்தியும் உண்டாகும். குரு பகவான் பார்வை அஷ்டமஸ்தானத்திற்கும் ஜீவனஸ்தானத்திற்கும் கிடைப்பதால் மறைந்திருந்த செல்வாக்கு வெளிப்படும். உங்கள் திறமை பிறரால் அறியப்படும். தொழிலில் இருந்த தடை விலகும். உத்தியோகத்தில் இருந்த நெருக்கடி நீங்கும். நினைத்த வேலைகளை நினைத்தபடி செய்து முடித்திடக்கூடிய அளவிற்கு செல்வாக்கு உயரும். செலவு செய்து வரக்கூடிய ஒரு சிலர் தங்கள் பெருமையை நிலைநாட்டிக் கொள்வீங்க. அரசியல்வாதிக்கு தொண்டர்கள் பலமும் வர்த்தக புரிவோருக்கு பணியாளர்கள் துணையும் உண்டாகும். இந்த நேரத்தில் புதன் பகவானின் சஞ்சாரம், சுக்கிர பகவானுடைய சஞ்சாரம் உங்களுக்கு சாதகமாக இருப்பதால் சட்ட விவரங்கள் அனுகூலமாகும். வீண் வம்பு வழக்குகள் காணாமல் போகும். புதிய ஒப்பந்தம் கிடைக்கும். வியாபார விருத்தியாகும். தொழில் முன்னேற்றம் அடையும். பொருளாதார நிலை உயரும். ஒரு சிலருக்கு புதிய இடம் வாங்கக்கூடிய யோகம் உண்டாகும். வாழ்க்கை துணையால் அனுகூலமும் மாணவர்களுக்கு படிப்பில் அக்கறையும் உண்டாகும். உங்கள் நட்சத்திரக்காரங்களுக்கு இதுதான் பலன். இதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. நெக்ஸ்ட்டு புரட்டாதி 1, 2, 3 பாதங்களில் பிறந்த கும்பராசிக்கு சொல்லப்பட்டிருக்கு. நாளை நடப்பதை அறியக்கூடிய ஆற்றல் கொண்ட உங்களுக்கு இனி நாட்கள் கவனமாக செயல்படக்கூடியது அவசியம். குரு பகவான் பார்வை உங்களுக்கு யோகத்தை உண்டாக்கும். உங்கள் நிலை உயரும். எந்த விதமான நெருக்கடியானாலும் அதை மாற்றக்கூடிய சக்தி உங்களுக்கு உண்டாகும். அஷ்டம ஜீவன விரயஸ்தானங்களுக்கு குரு பகவான் பார்வை உண்டாவதால் வம்பு வழக்குகள் சாதகமாகும்.
உடல்நிலை சீராகும். தடைப்பட்ட வேலை மீண்டும் நடைபெறும். தொழில் வியாபாரம் முன்னேற்றம் அடையும். புதிய தொழில் தொடங்கக்கூடிய முயற்சி வெற்றியாகும். வேலை தேடி வந்தவர்களுக்கு எதிர்பார்த்த தாள்கள் வரும். பணியாளர்கள் ஒத்துழைப்பு உண்டாகும். வருவாய் அதிகரிக்கும். பொன் பொருள் சேரும். ஒரு சிலர் புதிய வாகனம் வாங்குவீங்க. வாழ்க்கை துணையோடு இருந்த பிரச்சனை முடிவுக்கு வரும். இணக்கமான நிலை ஏற்படும். பிள்ளைகள் எதிர்காலத்திற்காக ஒரு சிலர் புதிய சொத்து வாங்குவீங்க. வெளிநாடு தொடர்புகளால் லாபம் உண்டாகும். பெண்கள் நிலையில முன்னேற்றம் ஏற்படும். வேலைக்காக மேற்கொள்ளக்கூடிய முயற்சி வெற்றியாகும். பூர்வீக சொத்துல வில்லங்கம் தோன்றும். விவசாயிகள் கவனமாக செயல்படணும். காவல்துறையில் இருக்கிறவங்க கடமையுடன் ஓடு பணியாற்றணும். இல்லையெனில் வேலையில் சங்கடங்கள் சந்திக்க வேண்டியது வரும். புதன் அருள் மாணவர்களுக்கு படிப்பில் அக்கறை அதிகரிக்கணும். இந்த மாதிரி தான் உங்கள் நட்சத்திரத்துக்கு பலன்கள் கிடைக்கும் என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. கும்பராசிக்காரங்க உங்கள் நட்சத்திரத்துக்கு ஏற்ப என்ன பலனை பெறுவீங்களோ தெளிவாக இந்த வீடியோவில் உங்களுக்கான பலனை ஷேர் பண்ணிட்டேன். ஷேர் பண்ணதை தெளிவாக தெரிஞ்சிருப்பீங்க. தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பயன் பெறுங்க. இதே போல் வேறொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.